அணுக்கதிர் வீச்சை கட்டுப்படுத்தும் அபார சக்தி கொண்ட மரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம வாழும் இந்த பூமியில் ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்கிறது. அவற்றில் முதன்மையானது மரங்கள் தான். மரங்கள் மனிதர்கள் சுவாசிப்பதற்காக காற்றில் இருக்கும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடுகிறது. அதை தான் மனிதர்கள் சுவாசிக்கின்றனர். மரத்தில் காய்களை விட இலைகள் அதிகமாக இருப்பதற்கு காரணம் ஒரு காய் காய்க்க இவ்வளவு இலைகள் வளர வேண்டும் என்கிற ஒரு நியதியால் தான் 1000 இலைகளுக்கு மேல் வளர்ந்தால்தான் ஒரு ஆப்பிள் உண்டாகும் என்று கண்டுபிடித்திருக்கிறாங்க. அதாவது 10 ஏசி மிஷின்கள் தொடர்ந்து இயங்குவதால் கிடைக்கும் குளிர்ச்சி ஒரு மரத்தின் நிழல் மூலம் கிடைக்கிறது இல்லையா. 19 பேருக்கு ஒரு ஆண்டிற்கு சுவாசிக்க தேவையான பிராணவாயு ஒரு ஏக்கரில் வளர்ந்த மரங்கள் தருகிறது. இதனை பணமாக கணக்கிட்டால் பார்த்திங்கன்னா ஒரு மரம் செய்யும் சேவையின் மதிப்பு ரூபாய் 15,90,000 என்ற கொல்கத்தா வேளாண்மை பல்கலைக்கழக ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். நிலத்தின் தன்மையை மாற்றாமல் அப்படியே வைத்து நிலத்தடி நீரை தூய்மையாக தருவது மரங்களே. மரங்களின் இலை, வேர், தண்டு, மொட்டு, பூ, காய், கனி ஆகியவை ஏதோ ஒரு விதத்தில் சமுதாயத்திற்கு பயன்படுகிறதுன்னு தான் சொல்லணும். மரங்கள் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்கிறது. மரங்கள் கவனமற்றது உயர் இரத்த அழுத்த கோளாறு, ஆஸ்துமா மற்றது மன அழுத்தத்தின் அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகளை குறைக்கிறது. மரங்கள் புற ஊதா கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை குறைக்கிறதுன்னே சொல்லலாம். இதனால் தான் சரும புற்றுநோயை குறைக்கிறது. தங்க மரம் என்று அழைக்கப்படக்கூடிய தேக்கு மரம் தான் உலகிலேயே முதன் முதலாக மரச்செடியாக பயிரிடப்பட்டது. இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் தான் அங்குள்ள நீலாம்பூரில் 1840ஆம் ஆண்டில் பார்த்திங்கன்னா மலப்புரம் மாவட்ட கலெக்டர் HV Conolly என்ற பிரிட்டிஷ்காரர் தேக்கு விவசாயத்தை தொடங்கி வச்சாராம். அடர்ந்த காடுகளுக்கு இடையே வளரக்கூடிய செஞ்சந்தன மரத்திற்கு அணு கதிர் வீச்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என கண்டறியப்பட்டது. அணு உலைக்கான மர வேலைகள் அனைத்தும் இந்த மரத்தில் தான் செய்யப்படுகிறதாம். இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈர்ப்பு விசை அதிகம், இடிமின்னல் போன்றவற்றை ஈர்க்கும் இயல்புடையது என்றதால தான் இவை கோயிலில் கொடிமரமாக வைக்கப்பட்டது. இந்த மரத்தை வளர்க்க வேண்டும்னு சொன்னால் அரசு வருவாய்த்துறையின் உதவியுடன் தான் வளர்க்க முடியும். மற்றது உலகிலே மிக விலை உயர்ந்த மரம்னு சொன்னால் அகர் மரம் தான். சந்தன மரத்தை விட இது பல மடங்கு கூடுதல் விலை மதிப்பு கொண்டதாம். இந்த மரத்திற்கு சர்வதேச அளவில் மதிப்பு இருக்கிறது. இன்றைய சந்தை விலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மரம் 35,000 ரூபாயில இருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வரைக்குமே விலை போகிறதாம். இந்த மரத்தின் மூலப்பொருளாக பயன்படுத்தி தான் விலை உயர்ந்த சாம்பிராணி, 500 வகையான வாசனை திரவியங்கள், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த சோப்புகள் தயாரிக்கப்படுகிறது. அகர் மரத்தின் வந்து பூர்வீகம் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலம். ஆனால் வந்து இந்த மரத்தை பற்றி மக்களால் வந்து அதிக அளவில் அறிந்திருக்கவில்லை. இருந்தாலும் அகர் மரங்களின் வந்து வரலாறு சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. புங்கை மரத்தின் நிழல்ல வந்து சுற்றுப்புறத்தை வந்து விட 5 டிகிரி வெப்பநிலை குறைவாக இருக்கும். எனவே இந்த மரத்தை வந்து ஏர் கண்டிஷனல் மரம் என்று சொல்கிறாங்க. மா, பலா, வாழை ஆகியவை வந்து முக்கணிகளாக கருதப்படுகிறது. அதே போல தான் பஞ்ச மரங்கள் இருக்கிறது. அவை தான் பார்த்தீங்கன்னா மா, வன்னி, மந்தாரம், வில்வம், பாதிரி என்ற ஐந்தும் வந்து பஞ்சதருக்கள் எனப்படுகிறது. அதாவது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் சக்தி இந்த ஐந்து மரங்களில் வந்து தங்கியிருக்கிறதா. இந்த மரங்கள் உள்ள இடம் வந்து புண்ணிய தலமாகவும் பேய், பிசாசு, காற்று, கருப்பு மற்றது துர்தேவதைகள் இங்கே வந்து நெருங்காதுன்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.